நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது அல்லி பூக்கள். பல்வேறு வகையான அல்லிகள் பற்றிய பல குறிப்புகள் நாம் அறியாத நிலையில் உள்ளது. நான் உங்களில் ஒருவன். பதிவின் உள்ளே போகலாம். நீரில் வாழும் பல வகையான செடிகளை அல்லி என்று ஒருவாறு சொல்லிவிடுவதுண்டு. எனினும் ஆம்பல், கழுநீர், குவளை, நெய்தல், உற்பலம், குமுதம் முதலிய பல பெயர்களால் வழங்குவதும், நீர்ப்பூண்டுகளிலெல்லாம் அழகுக்கும் மென்மைக்கும் இணையற்று விளங்குவதும், மனிதனுடைய கண்ணையும் நெஞ்சையும் கவர்ந்துள்ளதும், மிகப் பழைய காலந்தொட்டே எகிப்து, சீனம், இந்தியா முதலிய நாடுகளின் சிற்பங்களிலும் ஓவியங்களிலும் இடம் பெற்றுள்ளதும், உலகப் பேரிலக்கியங்களிலெல்லாம் கொண்டாடப்பட்டுள்ளதுமான அல்லி அல்லது அல்லித்தாமரை என்பது அணங்கு அல்லது அறமகள் என பொருள்படும் நிம்பியா, நிம்ஃபயா என்னும் சாதியைச் சேர்ந்த செடிகளையே பொதுவாகக் குறிக்கும். அல்லி உலகத்தைச் சுற்றிலும் அயன மண்டலத்திலும் வட தென் சமதட்பவெப்ப வலயங்களிலும் உள்ள பல இடங்களிலே குளம், குட்டை, சுனை முதலிய ஆழமில்லாது அமைதியாகத் தெளிந்துள்ள நன்னீர் நிலைகளிலே பெரும்பாலும் செழித்து வாழ்கிறது. சேறும் வண்டலும் நிறைந்த கலங்கல் நீர் இதற்கு உதவாது. மெல்ல ஓடும் ஆறுகளின் ஓரங்களிலும் இதைக் காணலாம். நெய்தல் நிலச் சமவெளிகளிலும் கழிமுகத்துக்கு அருகிலுள்ள நிலங்களிலும் அவற்றையடுத்த கழிகளிலும் கூவல்களிலும் உள்ள சற்று உவர்ப்பான நீரிலும் சில இனங்கள் இருக்கின்றன. சதுப்பு நிலங்களிலும் இரண்டொரு வகைகள் தென்படுகின்றன. ஹங்கேரியில் உள்ள வெந்நீர் ஊற்றுக்களிலும் ஓரினம் நிலைத்திருக்கிறது. அல்லி பெரும்பாலும் கடல் மட்டத்திற்கு அதிக உயரமில்லாத இடங்களில் வாழும் சாதி. நீரில் மிதக்கும் நீள்வட்ட இலைகளையும் நுண்குழலுடைய இலை காம்புகளையும் உடைய நீர்ச்செடி. ஒரு வகை தாமரை கொடி. அதன் பூ வெள்ளையல்லி வெண்ணிற மலர்களையுடையது. செவ்வல்லி அரக்காம்பல் செந்நிற மலர்களையுடையது. குவளை, கருநெய்தல், நீலோற்பலம், ஆம்பல் நீல நிற மலர்களையுடையது. அல்லி அல்லது ஆம்பல் என்பது நீரில் வளரும் ஒரு கொடியும் அதில் பூக்கும் மலரின் பெயருமாகும். இக்கொடியை குளம், பொய்கை, நீர்ச்சுனைகளிலும் மெதுவாக ஓடும் ஆறுகளிலும் பார்க்கலாம். அல்லி இனத்தில் சுமார் 50 வகையான கொடிகள் உள்ளன. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சங்க காலத்து இலக்கியங்களில் ஆம்பல் மலரை பற்றி பல குறிப்புகள் உள்ளன. அல்லி இரவில் மலர்ந்து காலையில் குவியும், இதழ்கள் மூடும். தாமரை காலையில் மலர்ந்து இரவில் குவியும். எகிப்தில் உள்ள நைல் ஆற்றில் பூக்கும் நீல நிற அல்லி இரவில் மலர்ந்து காலையில் குவியும் என்றாலும், அதே ஆற்றில் பூக்கும் வெண்ணீர அல்லி காலையில் மலர்ந்து இரவில் குவியும். அல்லி மலரை நிறத்தை அடிப்படையாகக் கொண்டு மூன்று வகையாக பிரிக்கலாம். வெண்ணிறமுடையது வெல்லாமல் எனவும், நீல நிறமுடையது நீலாம்பல் எனவும், செந்நிறமுடையது அரக்காம்பல் எனவும் அழைக்கப்படுகின்றது.
ஆம்பல் மலரானது மருத்துவ பயன்களை உடையது. இவ்வாறு சிறப்புடைய அல்லி மலர் வெவ்வேறு பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. அல்லி மலரிதழ்கள் அகலம் குறைவாக, நுனி கூராகவும் அடிப்பகுதி தடித்தும் இருக்கும். தாமரை இதழ்கள் அகலமாகவும் முனை மழுங்கியும் மெலிதாகவும் இருக்கும். நீல அல்லி, நீலாம்பல் அல்லது நெய்தல் மலர் இலங்கையின் தேசிய மலர். அல்லிக் குடும்பம் நிம்பியேசி எனப்படும் இரட்டை விதை இலைத் தாவரங்கள். அயன மண்டலத்திலும் சமதட்ப வெப்ப வலயங்களிலும் வாழ்பவை ஆகும். அல்லி வகைகள் தோட்டங்களிலுள்ள குளங்களிலும் தொட்டிகளிலும் விரும்பி வளர்க்கப்படுகின்றன. கிழங்கிலும் விதையிலுமுள்ள மாப்பண்டம் பல நாடுகளில் உணவுப் பொருளாக பயன்படுகிறது. அல்லிக்காயையும் விதையையும் பச்சையாகவும் தின்பதுண்டு. அல்லியின் பூ, கொடி, இலை, கிழங்கு, காய் எல்லாம் மருந்தாகப் பயன்படும். அல்லி இரட்டை விதை இலைத் தாவரம். நிம்பியேசி குடும்பத்தைச் சேர்ந்தது. இது பல பருவஸ் பெரனியல் செடி. இதன் தண்டு கிழங்கு வடிவானது. சேற்றில் புதைந்து இருக்கும். நீர்நிலை வற்றிச் செடி காய்ந்து போனாலும் கிழங்கில் உயிர் நிலைத்திருக்கும். திரும்ப நீர் வந்ததும் கிழங்கிலுள்ள குருத்துக்கள் வளர்ந்து புதிய இலைகளும் பூக்களும் உண்டாகும். கிழங்கிலிருந்து வேர்கள் சேற்றுக்குள் வளரும். அவற்றில் வேர்த்துய்கள் இல்லை.